வணக்கம் நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மகாகணபதியின் மந்திர எந்திர வித்தையைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். சென்ற வீடியோவில் மகாகணபதியுடைய பூஜை புனஸ்காரங்கள் எந்த நேரத்தில் ஆரம்பிப்பது, எந்த நட்சத்திரம் எந்த திதியில் ஆரம்பிப்பது என்று பார்த்தோம். விநாயகர் வசியமையை எப்படி செய்வது என்று பார்த்தோம் சென்ற வீடியோவில். விநாயக பெருமானின் வசியம் செய்வதற்கு எந்த மூலிகைக்கு காப்பு கட்டி நாம் அணிந்து கொண்டோமானால் அவருடைய அருள் கடாட்சமாகப்பட்டது பரிபூர்ணமாய் நிறைய கிடைக்கும் என்பதை பார்த்தோம். அதற்கு முன் இதையும் நாம் பயன்படுத்தலாம். அருகம்பில் இருக்கு பார்த்தீங்களா? அருகம்பில்லை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம 21 நாளைக்கு அருகம்பில்லையோ வில்வ இலை சாரியும் வந்து சம அளவு எடுத்து, வில்வமோ அருகம்புல்லையோ சம அளவு எடுத்து நம்ம தினந்தோறும் ஆகாரத்துக்கு முன்னே 21 நாட்கள் நம்ம காஃபிக்கு பதிலாக இந்த ஜூஸை நம்ம இந்த அருகம்பில் சாறையும் வில்வ சாறையும் குடிச்சுக்கிட்டு வந்தோம்னாக்கா விநாயகரோட அருள் வந்து நம்ம உடல்ல வந்து பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும். உலகத்தோட பிரபஞ்ச சக்தி வந்து நம்மளோட உடல்ல வந்து அதிகமாக கிரகிக்கிறதுக்கு ஒரு நல்ல உபகரணமாக இருக்கும் இந்த ரெண்டு மூலிகையும். சரிங்களா? அதனால இந்த விஷயத்தையும் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி பயன்படுத்துறது நம்மளோட வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டோம். அதனால உங்களுக்கும் ஒரு முன்னேற்றம் இருக்கட்டுமேன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து மகாகணபதியோட மூல மந்திரத்தை ஜெபிக்கிறதுக்கு முன்னே ஒரு தியான மந்திரம் உண்டு. தியான மந்திரத்தை நம்ம 3 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம விநாயகரோட மூல மந்திரத்தை சொல்லி ஜெபிச்சோம்னாக்கா விநாயகரோட அருள் வந்து பரிபூர்ணம் நம்மளுக்கு கிடைக்கும். விநாயகர் வந்து கண்டிப்பா தினந்தோறும் நம்மளுக்கு ஏதான ஒரு வகையில நம்மளுக்கு கனவு மூலியமா நம்மளுக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. இல்லை ஏதான ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிரச்சனைக்காக போவோம். அந்த பிரச்சனை வந்து மேற்கண்டு அதிகமான சிக்கல்ல போய் முடியாம சுமூகமா முடிஞ்சு நம்மளுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் இந்த விநாயகரோட வழிபாடாகப்பட்டது. விநாயகரோட அருள் கிடைச்சிருச்சுன்னா நம்ம எதுக்குமே பயப்பட தேவை கிடையாது. போற காரியம் எல்லாமே ஜெயம்தான், எதுவும் தோல்வின்றது கிடையாது. அதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன். இது வந்து பெரிய பெரிய மகான்கள் தான் இந்த மகாகணபதி பத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அதிகமான சூழ்ச்சி வந்து எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து என்ன நான் பயன்படுத்தின விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நம்ம அடைஞ்ச சந்தோஷத்தை வந்து அதிக வெளியே சொல்றதுனால எந்த பாதிப்பும் கிடையாது நம்மளுக்கு. கடவுள்கள் வந்து எல்லாம் வெளியே சொல்லி அதிகமான பேரை வந்து ஒரு நல்ல வழிப்படுத்துறதுக்காகத்தான் தெய்வங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து உருவாக்கி விடும்.
அதுக்காகத்தான் நான் தான் அது போல தான் நான் நினச்சிக்கிட்டு எனக்கு இருக்கக்கூடிய நான் பார்த்த அனுபவங்களை வந்து வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி நீங்களும் நல்லா நல்லா இருக்கணுன்றது என்னோட ஆசை. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ விநாயகரோட தியான மந்திரத்தை பார்ப்போம். சரிங்களா? இது வந்து சமஸ்கிருத இதில் இருக்குது, எப்படி நம்ம எழுதுறதுன்றது இது பண்ணாதீங்க. நான் சொல்கிற முறை பிரகாரமே நான் வந்து நிறுத்தி நிதானமாக தான் சொல்கிறேன், நீங்களே எழுதிக்கலாம். ஏன்னா இதில் இந்த ஃபோனில் கொஞ்சம் டைப்பிங் இது சரியாக வரமாட்டேங்குது, இந்த எடிட்டிங் சரியாக இது பண்ண முடியல. நான் டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் கொடுங்க. அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு இந்த விநாயகரோட மூல மந்திரங்கள், தியான மந்திரங்கள்லாம் வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைலாகவே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விநாயகர் மந்திரங்கள் எல்லாமே, தியான மந்திரம், மூல மந்திரமும் அதோட பிரயோக முறைகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டாக கொடுக்குறேன். சரிங்களா? தொடர்ச்சியாக இந்த சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. விநாயகரோட 64 கணபதியோட மாந்திரிக வித்தைகள் இருக்குது. அதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பிடிஎஃப் ஃபார்மேட்டாகவே உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, விநாயகரோட மூல மந்திரம் இது, தியான மந்திரத்தை பார்ப்போம். மகாகணபதி தியான மந்திரம் இது. சரிங்களா? நல்லா கவனமாக நோட் பண்ணிக்கங்க. முக்தா கௌரம் மத கஜமுகம் சந்திரசூடம் திரிநேத்திரம் ஹஸ்தௌ ஹிரியை ததம்பர விந்தாங்கு சௌ ரத்னஹொம்பம் அங்குஸ்தயா சரசிஜா ருஷேஷ் தாத்யா லம்பி பாணே தீப்யோனௌ தினிஹி த்லஹரம் ரத்னமௌல்யம் பஞ்சாமி. இதுதான் மகா கணபதியோட மூல மந்திரம். சரி, தியான மந்திரம். இந்த தியான மந்திரத்தை நிறுத்தி நிதானமாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் தாராளமாக எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? மூல மந்திரம் வந்து பார்ப்போம். அந்த மூல மந்திரத்தை வந்து 1,00,000 உரு இந்த 48 நாளுக்குள்ளேயே நம்ம 1,00,000 உரு போட்டோம்னா சொல்லி நம்ம ஜபிச்சோம்னா விநாயகர் அருளாகப்பட்டது பரிவு. நான் முன்ன சொன்ன பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்தே நடக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் மூல மந்திரத்தை வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன், அந்த எந்திரத்தை வந்து ஸ்க்ரீனில் போடுறேன். நல்லா பார்த்து பலன் அடைங்க. சரிங்களா? இப்போ மூல மந்திரத்தை பார்ப்போம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரத வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரத வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரத வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரத வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதே வரத வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. இதுதான் மகாகணபதியோட மூல மந்திரம். இது வந்து 1,00,000 உரு. நீங்க வந்து 2 மணி நேரத்துல, 2.5 மணி நேரத்துல இந்த வந்து 1,00,000 உரு, 1008 உருக்கள் போட்டுடலாம். ரொம்ப சின்னது தான். நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது இது. நம்ம சாதாரணமே சொல்லலாம். நல்லா பாருங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் கம் கணபதி வரத வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. எவ்வளோ ஒரு 10 செகண்ட் கூட இருக்காது. ஒரு 5-6 செகண்ட் டக்குன்னு இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிடலாம். அதனால நீங்க அது தாராளமாக இது வந்து அதிகமாக நேரம் பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான உருக்கள் போட பாருங்க, சரிங்களா? இந்த மகாகணபதியோட மூலியமா நம்ம வந்து ஒருத்தருக்கு திருநீறு பிடிச்சி கொடுத்தாலும் சரி, இல்லை தேங்காய் மந்திரம் ஓதி கொடுத்தாலும் சரி, எலுமிச்சை பழத்தில் மந்திரம் ஓதி கொடுத்தாலும் சரி, நம்ம என்ன காரணத்துக்காக அந்த விஷயத்தை கொடுக்குறோமோ அந்த விஷயம் வந்து அப்படியே நடக்கும். போகக்கூடிய காரியங்கள் வந்து எதுவும் தடங்கல்ல முடியாது, சக்ஸஸ்லேயே முடியும். அதனால இந்த மகாகணபதி சிறப்பு சொல்லணும்னாக்கா அதிகம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மகான்கள் தான் இந்த மாதிரி வச்சுக்குவாங்க. பெரிய பெரிய மகான்கள் சும்மா ஒரு எலுமிச்சை பழத்துல மந்திரிச்சு கொடுப்பாங்க, திருநீர்ல மந்திரிச்சு கொடுப்பாங்க. குழந்தை அப்படி இப்படி இல்லாத, குழந்தை பேர் உள்ள, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் அவங்க இந்த மாதிரி தான் மந்திரிச்சு கொடுப்பாங்க. இந்த விநாயகரோட மூல மந்திரத்தை தான் ஜெபிச்சு கொடுப்பாங்க. விநாயகர் அருளால அப்படியே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், சரிங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் பயன்படுத்தி பாருங்க. முன்னேற்றம் அதுக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இந்த சேனலை வந்து தொடர்ச்சியாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரோடையும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி சேனல் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் அநேகமான விஷயங்கள் போடுறதுக்காக இருக்கேன். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணமால வீடியோ போடுறதுக்காகல. இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வரும். கண்டினியூவாக நீங்கள் பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம்.